வணக்கம் மக்களே. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு கார் பண்ண தப்புனால எத்தனை பேருக்கு பாதிப்பு பாருங்க. எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. தயவு செய்து நான் சொல்றேன், இந்த கார்ல போற நண்பர்கள் தயவு செய்து சொல்றேன், தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கி ஓட்டுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டாதீங்க. உங்க ஒருத்தர் பண்ற தப்புனால எத்தனை பேருக்கு பாதிப்பு? இரண்டு பேர் இறந்து வேற போயிட்டாங்க. அப்படிங்கும்போது இது எவ்வளவு ஒரு பாதிப்பு. தயவு செய்து சொல்றேன், கார் ஓட்டுற நண்பர்களும் சரி, டூ வீலர் ஓட்டுற நண்பர்களும் சரி, தயவு செய்து பொறுமையா போங்க. மழை பெஞ்சாலும் சரி, மழை பெய்யலனாலும் சரி, தயவு செய்து பொறுமையை கடைபிடிச்சு கண்டிப்பா ஓட்டுங்க. ஏன்னா இதனால நிறைய பேருக்கு, எல்லாருக்குமே குடும்பம் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம பார்த்து கவனமா போறதுல ஒன்னும் ஒரு 5 நிமிஷம் நின்று போறதுல நம்ம ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம். பாய் நண்பர்களே.
இந்த ஆக்சிடெண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்தது. ராமநாதபுரத்தில் உச்சிப்புளிங்கிற ஒரு இடத்துல நடந்த ஆக்சிடெண்ட்டுங்க. ஒரு ராமேஸ்வரம் பஸ்ஸுமே டூரிஸ்ட் வேனும் ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. அந்த குழந்தை ஒன்று இறந்துருச்சா என்னன்னு தெரியலைங்க. அந்த குழந்தைங்க மூஞ்சியில் பாருங்கள் எவ்வளோ ரத்தம்னு. பார்த்தாவே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது பொறுமையாக போகிறதாங்க நம்மளுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது.